நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பொங்கல் விழா மேடையில் சீமானின் கருத்துக்களை பேசிய பள்ளி மாணவி, ஆனால் உண்மையில் சீமானை ஏற்க மறுப்பதற்கு காரணம் என்ன, இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழர் திருநாளாம் தை திருநாளை வந்து நமது உறவுகள் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களாக பொங்கல் வேலை, அதுவும் இல்லாமல் வயலில் சில வேலைகள், இதை காரணமாக காணொலி எதுவும் பதிவிட முடியல. ஒரு வழியாக அந்த பொங்கல் முடிந்து இப்போ இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதாவது நண்பர்களே, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையின் கடைசி நாள் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிராமங்களிலும் எல்லா ஊர்களிலும் அனைத்து பகுதியிலும் பகல் முழுவதும் விளையாட்டுப் போட்டிகள், இரவுல மேடை விழா, மேடை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த வகையில மாலை நேரத்தில் எனது கிராமத்திலும் மேடை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை வந்து என்னை ஈர்த்த ஒரு சம்பவம், ஒரு பள்ளி மாணவி அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை வந்து பேசியதுதான். அந்த வகையில அந்த மாணவி பேசின கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும், இந்த காட்டை பாதுகாத்ததான் நம்ம வந்து நாட்டை காப்பாற்ற முடியும். ஏன்னா மரத்தை காப்பாற்ற வேண்டும், மரத்தை காப்பாற்றினால்தான் நம்ம வந்து இந்த மழைநீர் பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை வந்து அதுல வந்து பேசியிருந்தாங்க. அடுத்து இன்னொரு கருத்து என்னன்னா, தமிழ் மொழியின் அருமையை பற்றி அந்த மாணவி வந்து ஒரு கவிதையா பேசியிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல இன்னைக்கு தமிழ் மொழியின் பெருமையை பற்றி பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அந்த வகையில் அந்த தமிழ் மொழியின் பெருமையை பற்றியும் அந்த மாணவி பேசியிருந்தாங்க. அடுத்தது இந்த பொங்கல் விழாவை பற்றியும் இந்த பொங்கல் விழாவின் சிறப்பை பற்றி அந்த மாணவி பேசியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த பொங்கல் விழாவை பற்றி இன்னைக்கு பேசக்கூடிய அதன் அருமை பெருமைகளை பேசக்கூடிய ஒரே அரசியல்வாதியாக இருக்கக்கூடியதும் அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்படி அந்த மாணவி பேசியதை கீழே இருந்து ஒரு பார்வையாளனாக இதை பார்க்கும்போது இப்படி அண்ணன் சீமான் அவர்களை பேசக்கூடிய கருத்துக்களை தான் இந்த மாணவியும் பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் நிஜத்திலே கள நிலவரத்துல அண்ணன் சீமான் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இப்படி அந்த மாணவி காடுகளை பற்றியும் இயற்கையை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் பொங்கல் விழாவை பற்றியும் பேசியதுக்கு அப்புறம் இந்த மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஆரவாரம் பண்ணி கைதட்டினாங்க. இப்படி சீமானின் கருத்துக்களை ரசிக்கிற இந்த மக்கள் ஏன் அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஏற்க மறுக்கிறார்கள், அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி என் மனதுக்குள்ள எழுந்தது. இப்படி இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு என் மனதுக்குள்ள நான் கேட்டுக்கொண்ட வகையில எனக்கு தெரிந்த ஒரு விடை என்ன அப்படின்னா, இங்கு இருக்கக்கூடிய சாதி அரசியல் தான். ஆமா நண்பர்களே, இந்த ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு விடயம் தான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஏற்பதற்கு ஒரு தடைகளாக இருக்குது. ஏன்னா இந்த ஜாதி அப்படிங்கிறது ராமசாமி வந்து ஜாதியை ஒழிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த திராவிட பொய்யர்கள்லாம் பேசுவாங்க. பேருக்கு பின்னாடி ஜாதி இல்லைனாலும் மக்கள் மனங்களில் இந்த ஜாதி அப்படிங்கிறது வேரூன்றி அழுத்தி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பல இளைஞர்கள், பல மாணவர்கள், பொதுமக்கள் பலர் பல பேர் இந்த ஜாதியை கடந்து அண்ணன் சீமான் அவர்களை ஆதரித்தாலும் இன்னும் பெரும்பாலான மக்கள் இந்த ஜாதிய நோக்கத்தோடு இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற கள யதார்த்த உண்மை. இப்படி இந்த ஜாதியை கடந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை ஆதரித்தால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி வந்து வென்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆக முடியும். இப்ப அதற்கான வேலைகளை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும். இங்க ஜாதியை தாண்டி இங்க ஒரு அரசியல் முன்னெடுக்க வேண்டியிருக்கு. நம்ம ஆளு, நம்ம ஜாதிக்காரன், நம்ம ஆளு அப்படின்னு நாம நினைத்து தேர்ந்தெடுக்கிற அந்த தலைவர்கள் நமக்கு எது செய்ய போறது கிடையாது. உண்மையிலேயே நமக்கு எது தேவையோ, இந்த மக்களுக்கு தேவையோ, இந்த மண்ணுக்கு எது தேவையோ அதை வந்து சீமான் அவர்களால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ஏன்னா அந்த ஜாதி அப்படிங்கிறது ரொம்ப உணர்ச்சி பூர்வமான, அதாவது சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை. இதை வந்து நம்ம எப்படி திறம்பட கையாளணும், எப்படி திறமையை இதை கையாண்டு இதை வந்து நமது நாம் தமிழர் ஆதரவாக மாற்றணும், நம்ம சீமான் அவர்களுக்கு ஆதரவாக மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் இது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். சரிங்க நண்பர்களே, இந்த சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நமது kanavuthesam வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.